Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லை வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள கொடிக்கால் வகை நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன், அருள்மிகு உச்சிமகாளி அம்மன், அருள்மிகு சந்தனமாரி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ சுடலைமாட சுவாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு உலக நலன் வேண்டி பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜையானது நடைபெற்றது. அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள கொடிக்கால் வகை நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ உச்சிமகாளி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ சுடலை மாட சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கோவில் கொடை விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த கொடை விழாவை முன்னிட்டு உலக நலன் வேண்டி பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜையானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் நூற்றி எட்டு மந்திரங்கள் ஓத அம்மனின் துதி பாடல்கள் பாடி சிறப்பு அர்ச்சனை செய்து பிரார்த்தனை மேற்கொண்டனர். இந்த திருவிளக்கு பூஜையில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் மற்றும் உச்சிமகாளி சந்தனமாரி அம்மனுக்கு சிறப்பு தீபாரணை பூஜை நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. செவ்வாய்க்கிழமை காலை பால்குட ஊர்வலமும் அம்பாள் மற்றும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மதிய கொடையும் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியும் மாலை பொங்கல் விடுதல், கிரகம் எடுத்து சுவாமி ஊர்வலம் வருதல், இரவு அலங்கார தீபாரணை, இரவு பனிரெண்டு மணிக்கு சாமக்கொடை தீபாரணை என பல்வேறு நிகழ்ச்சி ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த ஏற்பாட்டினை விழா கமிட்டியார், கொடிக்கால் வகை நாடார் சமுதாயம் மற்றும் நாடார் இளைஞரணியினர் வெகு விமர்சையாக செய்துள்ளனர்.
தீப தீப சர்வதமோ சர்வதமோ மகா தீபனே நமோஸ்துதே நமோஸ்துதே. தேவியே தேவியே வருக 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 வருக. தீபாவும் தீராத வினையாவும் தீர்க்க வருக. தீர்க்க வருக. அடியார் பூஜையை அடியார் பூஜையை ஏற்க வருக. ஏற்க வருக. அகிலமதை காக்கும் அகிலமதை காக்கும் அன்னையே வருக. அன்னையே வருக. வருக. அருளே வருக. கஷ்டம் யாவும் கஷ்டம் யாவும் தீர்க்க வருக. ஆதிபராசக்தியே வருக வருக. வருக வருக. மணி விளக்கே சோமேசர் ஜோதியே சோமேச ஜோதியே பதியின் ஒளி விளக்கே பதியன் ஒளி விளக்கே பாங்கான நற்சோதியே பாங்கான நற்சோதியே பசும்பொன் விளக்கு வைத்து பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரியிட்டு பஞ்சு திரியிட்டு குளம்போல் எண்ணெயிட்டு குளம்போல் எண்ணெயிட்டு புனக்கல ஒளி காட்ட குணக்கர ஒளி காட்ட ஏற்றினே நெய் விளக்கு மங்கள மாண்பில் மங்கள மாண்பில் மாண்புற்று வாழவே மாண்புற்று வாழவே இந்த பொழுதில் இந்த பொழுதில் இங்குன்னை வணங்குகின்றோம். இங்குன்னை சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா. புகலிடம்பை பேண புத்தி தாருமம்மா. இடராளி நீக்கி இன்பம் அருள வேண்டுமம்மா. சீல திருவிளக்கே ஸ்ரீதேவி லட்சுமியே, ஞான திருவிளக்கே ஞான ஒளி நாயகமே, உலக திருவிளக்கே உலக ஒளி நாயகியே, தேவாலயம் கண்டேன் தேவி வடிவம் கண்டேன், உச்சியில் கிரீடம் கண்டேன், ஒளிதரும் மேனி கண்டேன், சடைமுடி கண்டேன், சங்கராபரணம் கண்டேன், பிறை நெற்றி கண்டேன், நற்றிலகம் கண்டேன், மாலை மணி கண்டேன், கைவளையல் கண்டேன், கணையாழி மின்னக் கண்டேன், இடுப்பில் ஒட்டியாணம் கண்டேன், இயக்கும் நிலை கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், மங்கள நாயகியே மனங்குளிர கண்டு மகிழ்ந்தேன்,
மங்கள நாயகியே, மனங்குளிர கண்டு மகிழ்ந்தேன்.
அன்னையே அருகில் இருந்து உந்தன் மலரடியில் அடிமை பணிந்தேன் அம்மா.
மாதாவே உந்தன் மலரடியில் அடிமை பணிந்தேன் அம்மா.
சர்வமங்கள மாதேவி சரணே திரியாம்பிகை தேவி
சர்வமங்கள மாதேவி சரணே திரியாம்பிகை தேவி.
சிவரூபியே நமஸ்காரம் அம்மா.
சிவரூபியே நமஸ்காரம் அம்மா.
சத்குரு பாதத்தால் ஆட்கொண்ட ஜோதியே சங்கரியே நமஸ்காரம் அம்மா.
சத்குரு பாதத்தால் ஆட்கொண்ட ஜோதியே சங்கரியே நமஸ்காரம் அம்மா.
பாப விநாசினி பஞ்சாட்சர ரூபிணி பரிபூரணமான பருஞ்சுடரே
பாவவிநாசினி பஞ்சாட்சர ரூபிணி பரிபூரணமான பரஞ்சுடரே தேவியே சின்மய ரூபியே லோகநாயகியே நமஸ்காரம் அம்மா.
தேவியே சின்மய ரூபியே ஸ்ரீலோக நாயகியே நமஸ்காரம் அம்மா. மகிஷாசுரனை சங்கரித்த மகாதேவியே நமஸ்காரம் அம்மா.
மகிஷாசுரனை சங்கரித்த மகாதேவியே நமஸ்காரம் அம்மா. நமஸ்காரம்.
சுத்த சுரூப சுந்தரியே சிவகாமியே நமஸ்காரம்.
சுத்தஸ்ரூப சுந்தரியே சிவகாமியே நமஸ்காரம்.
லட்சுமியே மகேஸ்வரியே நமஸ்காரம்.
லக்ஷ்மியே மகேஸ்வரியே நமஸ்காரம்.
சண்டமுண்டானை சங்கரித்த சாமுண்டி தேவியே நமஸ்காரம்.
சண்டமுண்டானை சங்கரித்த சாமுண்டி தேவியே நமஸ்காரம்.
ரத்த பீஷனை சங்கரித்த பத்ரகாளியே நமஸ்காரம்.
ரத்த தீஷனை சங்கரித்த பத்ரகாளியே நமஸ்காரம்.
சூரோசலனை சங்கரித்த துர்காதேவியே நமஸ்காரம்.
சூலோசனை சங்கரித்த துர்காதேவியே நமஸ்காரம்.
பண்டகசூரனை சங்கரித்த பத்ரகாளியே நமஸ்காரம்.
பண்டகசூரனை சங்கரித்த பத்திரகாளியே நமஸ்காரம். நமஸ்காரம்.
எங்களை ரட்சிக்க வேண்டும்.
எங்களை ரட்சிக்க வேண்டும்.
இப்பொழுதே ஜெகதீஸ்வரியே நமஸ்காரம் அம்மா.
இப்பொழுது ஜெகதீஸ்வரியே
சக்தியே நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் இச்சா சக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் சொர்ண சொர்பியே நமக.
ஓம் சொர்ண சொரூபியே நமக. ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் தைரிய
ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக.
ஓம் சௌபாகியலட்சுமியே நமக.
அலங்கார நாயகியே நமக.
ஓம் அலங்கார நாயகியே நமக.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் காமவல்லியே நமக.
ஓம் காமவல்லியே நமக.
லட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் திரிபுர சுந்தரியே நமக. சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் ஆனந்த சொரூபியே நமக.
ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும்
ஓம் நினைத்திருந்தாய் போற்றி.
ஓம் மூவுலகமும் இணைந்திருந்தாய் போற்றி. ஒளி ஆனாய் போற்றி.
ஓம் ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம் ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி. பேரரும் கடலாம் பெரியோர் போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் முடிவில் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓம் ஓவனம் பொருளாய் ஓம் மங்கள மாமணி மணியாய் போற்றி.
ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
ஓம் அறவளர் நாயகி அம்மே
ஒளியாய் போற்றி.
ஓம் மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி. சுடரின் முதல்வி போற்றி.
ஓம் ஒளிக்கும் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஓம் ஒளிக்கும் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
போற்றி.
ஓம் இருளொளித்து இன்பம் ஈவாய் போற்றி.
ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
ஓம் காம் இறைவி போற்றி.
ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
ஓம் இடரே எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஓம் ஞானசுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. விளக்கே போற்றி.
ஓம் நெறி கடக்கும் இல்லக விளக்கே போற்றி.
ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
ஓம் பிறப்பில்லா ஒளிவள விளக்கே போற்றி.
ஓம் உலகிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் உணவுசூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் உலகே போற்றி. உள்ள தகழி விளக்கே போற்றி.
ஓம் மடமடும் உணர்வை விளக்கே போற்றி.
ஓம் மகனும் உள்ள விளக்கே போற்றி போற்றி.
ஓம் இடமிடும் ஞானத்தை விளக்கே போற்றி.
ஓம் இளந்திட ஞானத்து விளக்கே போற்றி.
ஓம் நோக்குவார்க்கு எரிவள் விளக்கே போற்றி.
ஓம் ஆகி விளக்கே போற்றி.
ஓம் அளவில்லா அளவுமாகும் விளக்கே போற்றி.
ஓம் அளவிலா
நட விளக்கே போற்றி.
ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதியே போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி.
போற்றி.
ஓம் அருமறை சிரசு விளக்கே போற்றி.
ஓம் சிற்ப வியோம விளக்கே போற்றி. ஒளியே போற்றி.
ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
ஓம் பெருமருள் காக்கும் பெருமை போற்றி.
ஓம் பெருமா ஓம் பாகம் பெரியா பரம்பரை போற்றி.
போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி.
ஓம் ஏகமும் நடந்த எம்மான் போற்றி போற்றி.
ஓம் அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி.
ஓம் அந்தமல் இன்பம் அன்பாய் போற்றி.
ஓம் முந்தை வினையை முடிப்போய் போற்றி.
ஓம் தாயே போற்றி.
ஓம் அருளே உறவாய் அமர் இறைவி போற்றி.
உயிர மக்கள் இறைவி போற்றி.
ஓம் குருவென ஞானத்தில் ஆழ்ந்த பரமே போற்றி.
ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
ஓம் எத்திக்கும் துதி ஏந்தாய் போற்றி. போற்றி.
ஓம் ஓங்கார உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓம் எல்லா உலகமும் ஓம் புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
வாய் போற்றி. ஓம் புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
ஓம் செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உலகம் ஓப்பருள் வாழ்வருள் போற்றி.
ஓம் உலகம் உலப்பொருள் வாழ்வருள் போற்றி.
ஓம் உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி. நல்குவாய் போற்றி.
ஓம் நல்கு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
ஓம் விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நின்னருள் தந்தருள போற்றி.
தாயே நருள் தந்தருள் போற்றி.
ஓம் தூய திருவடி தொழுதனன் போற்றி.
தூய திருவருள் தொழுதனன் போற்றி.
ஓம் போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
ஓம் போற்றி போற்றி பத்திரகாளி அம்மன் திருவடிகள் போற்றி.
ஓம் போற்றி போற்றி பத்ரகாளியம்மன் திருவடிகள் போற்றி.
ஓம்.